வணக்கம். இது Thadam Newsஇன் இரவு நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் சுபலக்ஷ்மி சுஜீவன். முதலில் தலைப்புச் செய்திகள். தங்க விலையில் அதிரடி மாற்றம், வாங்க உள்ளோருக்கு மகிழ்ச்சி தகவல். கல்வியமைச்சர் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. நடிகை ஹன்சிகா இலங்கைக்கு விஜயம், விமான நிலையத்தில் சிறப்பு வரவேற்பு. கழிப்பறை தொட்டிக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஹெரோயின் மோப்ப நாயால் கண்டுபிடிப்பு. யாழில் வீடொன்றிற்குள் நுழைந்த இனந்தெரியாத குழுவினரால் தாக்குதல், மூவர் வைத்தியசாலையில்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்ற நிலையில் கடந்த சில தினங்களாக தொடர்ச்சியாக குறைவடைந்த தங்க விலையானது நேற்று அதிகரித்த நிலையில் இன்று மீண்டும் குறைவடைந்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 9,95,559 ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு 24 கேரட் தங்க கிராம் 35,120 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 24 கேரட் தங்க பவுன் 2,80,950 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கேரட் தங்க கிராம் 32,200 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 22 கேரட் தங்க பவுன் 2,57,550 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 30,730 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 21 கேரட் தங்க பவுன் இன்றைய தினம் 2,45,850 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் உள்ள அனைத்து சிரேஷ்ட பாடசாலைகளுக்கும் இணைய வசதிகள் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டு இறுதிக்குள் இந்த திட்டம் நடைமுறைக்கு வரும் என்று பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற விவாதத்தில் இன்று கலந்து உரையாற்றிய போதே பிரதமர் ஹரிணி அமரசூரிய இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், 1000 பாடசாலைகளுக்கு பிற தகவல் தொழில்நுட்ப உபகரணங்களை வழங்க முன்மொழியப்பட்டுள்ளது. இதற்காக அமைச்சரவை அனுமதியும் பெறப்பட்டுள்ளது. இதுவரை 1500 பாடசாலைகளுக்கு 1900 ஸ்மார்ட் போர்டுகள் விநியோகிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் இலங்கை விமானப்படையின் தொழில்நுட்ப உதவியுடன் கல்வித்துறையின் அனைத்து நிலைகளையும் உள்ளடக்கிய ஒரு தேசிய கல்வி முகாமை அமைப்பை உருவாக்குவதற்கான ஆரம்ப பணிகளும் தொடங்கப்பட்டுள்ளன. 2026ஆம் ஆண்டு இறுதிக்குள் அனைத்து இடைநிலை பாடசாலைகளுக்கும் இணைய வசதிகள் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாடசாலைகளுக்கு 5000 ரூபாய் வரம்பற்ற தரப்பு தொகுப்பு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இதேவேளை பின்தங்கிய பகுதிகளில் உள்ள பாடசாலைகளின் முன்னேற்றத்தை உறுதி செய்யும் வகையில் அவற்றுக்கான அதிக நிதி ஒதுக்கீடு, உதவி ஒதுக்கீடு பெறுவது அவசியமாகும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தென்னிந்திய பிரபல நடிகை ஹன்சிகா மோத்வானி இன்று இலங்கையை வந்தடைந்தார். நிகழ்வொன்றில் பங்கேற்பதற்காக அவர் இலங்கை வந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ஹிக்கடுவையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஹெரோயினை போலீசார் மோப்பநாய் பெர்சி கண்டுபிடித்துள்ளது. ஹிக்கடுவ நலகஸ்தெனியவில் உள்ள ஆடம்பர 2 மாடி வீட்டின் கழிப்பறை தொட்டியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 14.8 கிராம் எடையுள்ள ஹெரோயின் மறைத்து வைக்கப்பட்டிருந்தது. அதனையே போலீசாரின் மோப்பநாயான பெர்சி மீட்டுள்ளது. வீட்டின் பெண் உரிமையாளர் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டதாக கிடைத்த தகவலின் பேரில் காலி பிரிவு குற்றப்பிரிவு அதிகாரிகள் வீட்டின் வளாகத்தில் விரிவான சோதனை நடாத்தினர். இருப்பினும் ஆரம்பத்தில் எந்த போதைப் பொருட்களும் கிடைக்கவில்லை. சந்தேக நபரின் கணவரும் குழந்தைகளும் வீட்டிற்கு திரும்பும் வரை சோதனை நிறுத்தி வைக்கப்பட்டது. பின்னர் போதைப் பொருள் மோப்பநாய் பெர்சி வரவழைக்கப்பட்டது. பாலித்தீனில் சுற்றப்பட்டு மேல்தள குளியலறையில் கழிப்பறை தொட்டிக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஹெரோயினை பெர்சி வெற்றிகரமாக கண்டுபிடித்தார். மேலதிக விசாரணைகளில் சந்தேக நபர் ஒருவர் ஒரு உத்தரவை பெறும்போது மேல்தளத்தில் இருந்து சுவருக்கு மேலே பொலித்தீனில் சுற்றப்பட்ட போதைப்பொருள் பொட்டலங்களை வீசியதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து 39 வயதுடைய வீட்டு உரிமையாளரான பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் பிரிவில் கொக்குவில் கிழக்கு பகுதியில் உள்ள வீடு ஒன்றிற்குள் நுழைந்த சுமார் 15 பேர் கொண்ட குழுவினர் வீடு மற்றும் சொத்துக்களை தாக்கி சேதப்படுத்தியுள்ளனர். இன்று அதிகாலை சுமார் 2:30 மணியளவில் குறித்த குழுவினர் சென்று கற்கள், இரும்பு கம்பிகள் மற்றும் கூரிய ஆயுதங்களால் வீடு மற்றும் சொத்துக்களை தாக்கி சேதப்படுத்தியுள்ளனர். இந்த தாக்குதலில் காயமடைந்த மூவர் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். அத்துடன் வீடு மற்றும் வீட்டில் நிறுத்தப்பட்டிருந்த கார் சேதமடைந்ததாக கூறப்படுகிறது. கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் அதிகாலை 3:45 மணிக்கு இது தொடர்பாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களை கைது செய்வதற்கு கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் விசாரணைகள் நடாத்தப்பட்டு வருகின்றன.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.